கடற்கரையில் திமிங்கலங்கள், டால்பின்கள் மர்மமான முறையில் உயிரிழப்பு. என்ன நடக்கிறது கேரளா கடலில்? அதிர்ச்சி தகவல். கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக கேரளாவின் ஆலப்புழா கடற்கரையில் திமிங்கலங்கள் மற்றும் டால்பின்களின் தொடர்ச்சியான மரணங்கள் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளன. குறைந்தது ஆறு கடல்வாழ் உயிரினங்களின் உடல்கள் கரை ஒதுங்கியுள்ளன. இந்த மரணங்கள் சமீபத்திய இரண்டு கப்பல் விபத்துகளுடன் ஒத்துப்போகின்றன. எம்எஸ்சி எல்சா த்ரீ என்ற கப்பல் மே இருபத்தைந்து அன்று தட்டப்பள்ளி கடற்கரையிலும், M V Wan Hai five zero three என்ற கப்பல் ஜூன் ஒன்பது அன்று கண்ணூர் கடற்கரையிலும் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துகளால் ரசாயன மற்றும் எண்ணெய் கசிவுகள் குறித்த அச்சம் எழுந்துள்ளது.
கப்பல் விபத்துகளில்
இருந்து அபாயகரமான பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் கேரளா மற்றும் தமிழ்நாடு கடற்கரைகளில் ஒதுங்கியுள்ளன. இதனால் கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் நமது கடற்பகுதியின் சுற்றுச்சூழலுக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளன. சம்பவம் நடந்தவுடனே வனத்துறை அதிகாரிகள் உடற்கூறு பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இருப்பினும் இதுவரை எந்தவித சந்தேகத்திற்கிடமான அறிகுறிகளும் கண்டறியப்படவில்லை. மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிறுவனம் சிஎம்எஃப்ஆர்ஐ நடத்திய முதற்கட்ட நீர் ஆய்வுகளிலும் பெரிய மாற்றங்கள் இல்லை. ஆனால் மூத்த விஞ்ஞானி ரதீஷ் குமார் ஆர் கூற்றுப்படி, கடலில் ஏற்படும் கொந்தளிப்பான அலைகள் டால்பின்கள் மற்றும் திமிங்கலங்களின் எதிரொலி இருப்பிடத்தை பாதித்து கப்பல்களுடன் மோதலை அதிகரிக்கலாம் எனத் தெரிகிறது. இந்த கப்பல் விபத்துகளுக்கும் கடல்வாழ் உயிரினங்களின் மரணங்களுக்கும் நேரடி தொடர்பு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்றாலும், நீண்டகால சுற்றுச்சூழல் விளைவுகளை நிபுணர்கள் மறுக்கவில்லை. நமது கடற்பரப்பின் பாதுகாப்பு குறித்த கேள்விகள் எழுகின்றன. கடல்வாழ் உயிரினங்களின் தொடர்ச்சியான மரணங்கள் நமது சுற்றுச்சூழலுக்கு என்ன செய்தியைச் சொல்கின்றன? இந்த மரணங்களுக்கு காரணம் என்னவாக இருக்கும்?